இப்போ மனிதர்கள் எங்களை தள்ளுகிறபடினாலே நாங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இல்லை என்று வராது இல்லையா? வேத வேதத்தில் நாங்கள் பார்க்கிறோம், தாவீது தள்ளப்பட்டான், ஜெப்தா தள்ளப்பட்டான், மோசே தன்னுடைய சொந்த ஜனத்தினாலே தள்ளப்பட்டான். நீ யாரு எனக்கு என் மேல நியாயம் தீர்க்கிறதுக்குன்னு சொல்லி அவனை வந்து அவனுடைய சொந்த சகோதரர்களை கேட்டார்கள். பாருங்க, நிராகரிப்பு என்பது எங்கள் எல்லோருக்குமே வருகிற காரியம். ஆனால் மனிதர்கள் நிராகரிப்பது தேவன் நிராகரிப்பது என்று அர்த்தம் இல்லை. தேவன் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்றது என்னுடைய அடையாளம் என்பதை நாங்கள் மறக்கக்கூடாது. அது எப்பொழுதும் எங்களுடைய நாவிலே நாங்கள் அறிக்கையிடணும். எப்ப எல்லாம் ஒரு பொய் வருகின்றதோ, எப்ப எல்லாம் ஒரு காரியம், இது உன்னுடைய திறமை காணாது, உன்னுடைய நிறம் காணாது, உன்னுடைய உன்னுடைய பேச்சு திறமை காணாது, உன்னுடைய உயரம் காணாது, உன்னுடைய படிப்பு காணாது, உன்னுடைய தகுதி காணாது, உன்னுடைய பணம் காணாது என்று சொல்லி எப்பையெல்லாம் மனிதர்கள் எங்களை ஒதுக்கி தள்ளுகிறார்களோ அப்பையெல்லாம் அந்த பொய்யை நாங்கள் எடுத்து நாங்கள் தூர எறிந்து விட்டு நாங்கள் சொல்லணும், நான் தேவனினாலே தெரிந்து கொள்ளப்பட்டவன், தேவனினாலே பெருமதி மிக்கவர்களாக பெருமதி மிக்கவனாக நான் ஆண்டவருடைய கரத்திலே இருக்கிறவன் என்றதை நாங்கள் மறக்கக்கூடாது. அவருடைய கண்ணின் மணி நாங்கள், அதை நாங்கள் மறக்கக்கூடாது. அவர் ஒவ்வொரு முறையும் கையெடுத்து பார்க்கும் பொழுது என்னுடைய பேர் அதில் எழுதப்பட்டிருக்கிறது, என்னுடைய பேர் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் என்னை தள்ளலாம், இந்த மனிதர்கள் என்னை தள்ளலாம், ஆனால் அவர் தன்னுடைய கரத்தில் என்னை வைத்து அனுதினமும் என்னை காக்கிற தேவனாக இருக்கிறார். இதை நாங்கள் மறக்கக்கூடாது. பாருங்க, ஆண்டவருடைய பிளானில், ஆண்டவருடைய திட்டத்துல இந்த தள்ளப்படுகிற காரியமும் ஒரு பங்காக இருக்கிறது இல்லையா? அதான் ஆண்டவர் சொல்லுகிறாரு, நாங்கள் தள்ளப்படுவோம், வீடு கட்டுகிறவர்களினாலே தள்ளப்படுவோம். யார் கண்டா உங்களை நான் கூட தள்ளி இருக்கலாம் இல்லையா? ஏனென்றால் நான் கூட ஒரு வேதத்திலே ஒரு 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 ஸ்பிரிச்சுவல் லீடர் என்று சொல்லலாம் இல்லை. ஆனால் சில வேளை மனிதர்கள் ஆக நாங்கள் இருக்கிறோம். சில சுபாவங்கள் மனிதத்தன்மையிலே உலகத்திலே நாங்கள் இயங்குகிறவர்களாக இருக்கிறோம். அப்ப யாரு தள்ளினாலும், எந்த மனிதன் தள்ளினாலும் எங்களுடைய இருதயத்திலே வருகிற காயமோ நிராகரிப்போ நாங்கள் எடுத்து போட வேணும். இல்லை, ஆண்டவருடைய திட்டம் இல்லை இது. ஆண்டவர் எனக்காக ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றார். கொரிந்துக்கு எழுதின அந்த நிருபத்தில் ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரு? பைத்தியமானவைகளை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். யாருக்கு, எதற்காக பைத்தியமான? ஞானிகள் வெட்கப்படும்படிக்காக. யார் நிபுணர்கள் என்று சொல்லி வீடு கட்டுகிறவர்கள் தள்ளி கொண்டிருக்கிறார்களோ, உங்களை நிராகரித்துக் கொண்டிருக்கிறார்களோ, புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் வெட்கப்படும்படிக்கு பைத்தியமாகிய என்னை ஆண்டவர் எடுப்பாரு, பயன்படுத்துவார். பலவான்கள் வெட்கப்படும்படிக்காக பலவீனரை ஆண்டவர் தெரிந்து கொண்ட தேவன். இன்றைய நாள் அவர்கள் என்னை தள்ளலாம், நாளைய நாள் அவர்களுக்கு தெரியும் இந்த பைத்தியம், இந்த பலவீனம்தான் ஆண்டவருடைய கரத்தினாலே செயல்பட போகிறது என்று சொல்லி. பாருங்க, அதை நாங்கள் மறக்கக்கூடாது. ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறார். மைக்கேல் ஜோர்டான் என்கின்றது இருக்கிறவரை எல்லாருக்குமே தெரியுமா? மிக சிறந்த பாஸ்கெட் பால் பிளேயர், மிக சிறந்த basket ball player. Nineteen ninety நைன்டீன் செவன்டி நைனில் அவர் வந்து ஹை ஸ்கூலில் இருக்கும் பொழுது நிராகரிக்கப்படுகின்றார். அவருடைய ஹை ஸ்கூல் பாஸ்கெட் டீமால் நிராகரிக்கப்படுகிறார். அவருடைய உயரம் காணாது, அவருடைய திறமை காணாது என்று நிராகரிக்கப்படுகிறார். ஆனால் லேட்டர் ஆன் என்ன நடக்குது? அவர்தான் இந்த உலகத்திலே மிக சிறந்த பாஸ்கெட் பால் பிளேயராக கருதப்படுகின்றார். அதே போலதான் எங்களுடைய வாழ்க்கையில சில காரியங்களின் நிமித்தம், எங்களை எங்களுடைய வித்தியாசங்களின் நிமித்தம் சிலர் வந்து மனிதர்களினாலே கணிப்பிட முடியாது. எதற்காக இந்த வித்தியாசம் என்பதை கணிப்பிட முடியாது. நாங்கள் ஒவ்வொருவரும் விசித்திரமாக இருக்கலாம், வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் எல்லோ ஒவ்வொருவரும் யுனிக்காக ஆண்டவருடைய கரத்தினாலே செய்யப்பட்டதுனால வித்தியாசமா இருக்கிறோம். ஆண்டவர் வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டை தொடங்கி ஒரு மோல்டை வச்சு எல்லாரையும் ஒரே ஒரே மாதிரி அடிக்கிறவர் இல்லை, இல்லையா? ஒரே மாதிரி கிரியேட் பண்றவர் இல்லை. அவர் ஒவ்வொருவரையும் அவர் தன்னுடைய கரத்தினாலே அவர் செய்து அவர் தன்னுடைய திறமையை எங்களுக்குள்ளே வைத்து அனுப்புகின்றார். அவருடைய திட்டத்துக்காக வைத்து அனுப்புகின்றார். அந்த திட்டத்தின் நேரம் வரும் பொழுது இந்த தள்ளப்பட்ட கல் தலைக்கு மூலைக்கல்லாக உயர்த்தப்படும். அதை நாங்கள் மறக்கக்கூடாது. நாங்கள் ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரத்தில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரத்தில் ஏழாவது வசனத்தை நாங்கள் பார்ப்போம்.
கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம்.
ம் ம் பார்க்க வேண்டாம். பாருங்க, சாமுவேல் யாரு? சாமுவேல் வீடு கட்டுறவன். சாமுவேல் ஒரு மனிதன். அவன் தள்ளின கல், ஆ அவன் ஒரு வீடு கட்டுற ஒரு மனிதன். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றார்? சாமுவேலை பார்த்து, நீ வந்து என்னத்தை பார்த்து தெரிந்தெடுக்கிற? ஏண்டா இந்த தள்ளுறவங்க என்னத்தை பார்த்து தெரிந்தெடுக்கிறாங்க? வெளிப்பிரகாரத்தை பார்த்து தான் அவர்கள் தெரிந்தெடுக்கிறார்கள். ஒரு கல்லை பார்க்கும் பொழுது, ஒரு ஆளை பார்க்கும் பொழுது அவருடைய நிறம் என்ன, அவருடைய க அவருடைய திறமை என்ன, அவருடைய தகுதி என்ன, அவருடைய உயரம் என்னன்னு சொல்லி அவரை கணக்கு போட்டு ஒரு ஸ்டீரியோ டைப் பண்ணி தான் சூஸ் பண்றாங்க. அதனால ஆண்டவர் சொல்றார், நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம். வாசிப்போம்.
நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷ
ம் நான் இவனை புறக்கணித்தேன். ஈசாயுடைய மூத்த மகன் அங்கே நிற்கிறான். அவன் எலியாவை பா எலியாப்பை பார்த்த உடனே எலியாப் வந்து நல்ல சௌந்தரியமாக நல்ல பலவானாக அந்த இடத்துல நிற்கும் பொழுது சாமுவேல் நினைச்சிட்டான், இவன் தான் ஆளுன்னு சொல்லி. அப்ப ஆண்டவர் சொல்றார், இல்லை, இவன் ஆள் இல்லை, நீ வெளிப்பிரகாரமாய் பார்க்கிறாய், நான் இவனை தெரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லிட்டு நான் இவனை புறக்கணித்தேன்.
மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார்.
ம் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று சொன்னாரு. பாருங்க, அப்ப உங்களுடைய வெளிப்பிரகாரமாக நாங்கள் பார்க்கிறோம். மனிதர்கள் அப்படித்தான் பார்க்கிறார்கள். சில வேளை நாங்கள் கூட அப்படித்தான் பார்த்து சில சில முடிவுகளை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே எடுக்கின்றோம். அப்ப நாங்கள் தள்ளப்பட்டதற்கு காரணம் எங்களுடைய வெளிப்பிரகாரமான எங்களுடைய முகம்தான். ஆனால் எங்களுக்கு ஒரு நல்ல செய்தி உண்டு. மனிதர்களாம் இந்த வெளிப்பிரகாரத்தை பார்க்கிறவங்க, ஆண்டவர் எங்களுடைய உள்ளத்தை ஆராய்ந்து, எங்களுடைய இருதயத்தை பார்த்து, எங்களுடைய இருதயத்தின் உண்மையை பார்த்து எங்களை தெரிந்து கொள்ளுகிற தேவன். அவர் ஆழங்களை பார்த்து தெரிந்து கொள்ளுகிறவர். பாருங்க, வெளிப்பிரகாரமாக பார்க்கும் பொழுது நான் ஒரு ஆளை பார்த்து சொல்லலாம், இவர் குவைட்டாக இருக்கிறாரு, ஆ இவர் சரிப்பட்டு வர மாதிரி, இவருக்கு திறமை இல்லை, ஆ இவர் ஒன்று, இவருக்கு பேச முடியுது இல்லை, ஆ இவர் எப்படி ஊழியம் செய்வார் என்று மனிதர்களாகிய நாங்கள் ஒரு ஏடை போடலாம். ஆனால் அங்கே ஆண்டவர் என்ன செய்கிறாரு? ஆண்டவர் மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்ப்பார். எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒரு பெருமதி மறைக்கப்பட்டு ஒளிக்கப்பட்டு இருக்கின்றது. அது எங்கே இருக்கிறது? எங்களுடைய இருதயத்தில் இருக்கிறது. அதை மனுஷன் பார்க்க முடியாது. அதனால ஆண்டவர் சொல்றாரு, நான் அந்த இருதயத்திலே மறைக்கப்பட்டிருக்கின்ற உன்னுடைய பெருமதியை பார்த்து உன்னை நான் தெரிந்து எடுக்கிறேன் என்று சொல்றாரு. பாருங்க, அப்ப ஆண்டவர் கலரை பார்க்கறது இல்ல, எங்களோட உயரத்தை பார்க்கறது இல்லை, அவர் எங்களுடைய உள்ளான இருதயத்தை பார்க்கிறவராக இருக்கின்றார். எல்லோரிலும், அப்ப பதினோராவது வசனத்தில் நாங்கள் பார்த்தோம்னா, எல்லோரிலும் இளையவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கின்றான் என்று சொல்லி ஈசாய் சொல்லுகின்றான். இப்ப தகப்பனே சொல்லுகின்றான். தகப்பன் அங்கே ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படும்படியாக உன்னுடைய பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வா, உன்னுடைய மகன்களை கூட்டிக் கொண்டு வாண்டவான்னு சொல்லும் பொழுது, கடைசி மகன் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருக்கிற மகனை அவர் புறக்கணித்து மற்ற மகன் மேல எல்லாரையும் அங்கே லைன் அப் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஒவ்வொருவரா இங்கே சாமுவேல் போகிறான், ஒவ்வொன்றொன்றாக ஆண்டவர் புறக்கணிக்கின்றார். கடைசியாக கேட்கிறான் சாமுவேல், உனக்கு இவ்வளவுதானா மகன்மார் என்று சொல்லும் பொழுது, இல்லை, இன்னொருவன் இருக்கின்றான், அவன் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லி. பாருங்க, மனிதர்கள் வந்து எங்களை ஓவர்லுக் பண்ணலாம் இல்லையா? மனிதர்களுடைய கவனத்துக்கு நாங்கள் மறைந்திருக்கலாம் இல்லையா? சில வேளை பாருங்க, நான் சபையிலேயே நான் கவனித்திருக்கின்றேன், அநேகர் குவைட்டா சத்தம் இல்லாமல் ஆண்டவருக்கு காரியங்களை செய்து கொண்டிருப்பார்கள். அவர் ஆண்டவருக்குள்ள வளர்ந்து கொண்டிருப்பாங்க. சில பேர் சத்தம் போட்டு அதை காரியத்தை செய்வாங்க. சத்தம் போடுகிறவர்களுக்கு சத்தம் போடுகிறவர்களை மற்ற மனிதர்கள் காண்பார்கள், இவர்கள் ஆவியிலே வளருகிறார்கள் என்று எண்ணங்களும் பெறும். ஆனா சத்தம் இல்லாம ஒருவன் வளர்ந்து கொண்டிருப்பான். சத்தம் இல்லாம ஆண்டவருடைய சமூகத்தில் அனுதினமும் நேரத்தை செலவழித்துக் கொண்டிருப்பான், தேவ பிரசன்னத்தை பெற்றுக் கொண்டிருப்பான், இந்த சத்தியத்தின் ஆழத்திலே வளர்ந்து கொண்டிருப்பான். அது எங்களுக்கு தெரியாது, ஏனென்றால் அந்த பெருமதி எல்லாம் அவனுடைய இருதயத்திலே புதைக்கப்படுகின்றது. ஆனால் ஆண்டவர் கண்டுபிடிச்சிடுவார். நாங்க வெளியில எவ்வளவு வேஷம் போட்டு நான் தான் திறமைசாலின்னு சொல்லலாம், மனுஷனை நம்ப வச்சிடலாம். ஆனா ஆண்டவர் நம்புகிற தேவன் அல்ல. ஆண்டவர் உள்பிரகாரமாக பார்க்கிற தேவன். ஆ, எங்களுடைய நிறத்தை பார்க்கிறவர் அல்ல, எங்களுடைய இருதயத்தின் நிறமாகிய உண்மைத்துவத்தை பார்க்கிற தேவன் தான் எங்களுடைய கர்த்தராக இருக்கின்றார். இன்றையாலும் எங்களுடைய பேச்சு திறனை பார்க்கிற தேவன் அல்ல, எங்களுடைய இருதயத்தின் வாஞ்சையையும் ஏக்கத்தையும் நான் ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய இருதயத்தின் பேச்சையும் காண்கின்ற ஆண்டவர் திறமையை பார்க்கிறவர் அல்ல. அவர் சொல்லுகிறாரு இந்த இடத்துல இருதயத்தை பார்க்கிறேன். அதனால தான் அவர் அவருடைய சாய்ஸ் தான் பெஸ்ட் சாய்ஸா இருக்குது.